புதுடெல்லியில் பிரதமர் மோடியை சந்தித்த ஆந்திரா முதல்வர் chandrababu naidu மாநிலத்திற்கு வரிச்சலுகை வழங்க வலியுறுத்தியுள்ளார். ஆந்திரா மாநிலம் நிதிச்சுமையால் திண்டாடி வருகிறது. புதுடெல்லியில் நேற்று பிரதமர் மோடியை அவர்களை chandrababu naidu அவர்கள் சந்தித்திருந்தார். முக்கிய பிரச்சனைகள் குறித்து இருவரும் ஆலோசித்தனர். ஆந்திரா மாநிலத்திற்கு வரிச்சலுகை வழங்க வேண்டும் என வலியுறுத்தியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. முன்னதாக வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயலையும் chandrababu சந்தித்தார். இன்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து பேச உள்ளார். அவரது கோரிக்கைகளை மத்திய அரசு நிறைவேற்ற வாய்ப்புள்ளது என அரசியல் வட்டாரங்களும் பேசப்படுகின்றது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.